ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரராய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் மாத பலன்கள் டிசம்பர் 1 முதல் டிசம்பர் 31 வரை, கார்த்திகை 15 முதல் மார்கழி 16 வரை. முதலில் இந்த கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏற்பட்ட தீய சக்திகள் வீட்டு விட்டு ஓடப்போகுது. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆட்டி படைத்த செய்வினை கோளாறு விலகப் போகுது. எப்ப? 3/12/2025 அன்று கார்த்திகை தீப விழா. அந்த சிவபெருமான் அக்னியை ஒவ்வொரு இல்லத்திலும் அந்த தீபத்தை ஏற்றி வழிபடும் பொழுது ஒவ்வொரு குடும்பத்தில் ஏற்பட்ட தீய சக்திகள் வீட்டை விட்டு வெளியே ஓடிடும். சரி, நன்மைகள் பிறக்கும், நல்ல யோகங்கள் பிறக்கும். அதற்கு ஏற்ற கிரகங்கள் 2026 பிறப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு நல்ல யோகங்கள் ஏற்படுத்துவதற்காக நல்ல கிரக மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொன்றாக தெளிவாக சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், ஆணித்தரமாக அடித்து சொல்றேன். நல்லது நடக்கும் என்று சொல்கிறேன், நன்மைகள் பிறக்கும் என்று சொல்கிறேன். ஆக முதலில் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், பூமியில் அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய செவ்வாய் 6/12/2025 அன்று தனுசுக்கு பெயர்ச்சி அடைகிறார். வியாபாரத்தையும் கல்வியும் தொழிலையும் அரசியலையும் வளர்க்கக்கூடிய முன்னேற்றமாக கொண்டு போகக்கூடிய புதன் அவர் துலா ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது உங்களுக்கு துலா ராசியிலிருந்து விருச்சிகத்துக்கு வர்றார் முதல்ல. இதே 6/12/2000 கொஞ்ச நாள் தான் இருப்பார், கொஞ்ச நாள் தான் இருப்பார். அடுத்ததாக மிகவும் முக்கியமான குருவின் அதிச்சார பெயர்ச்சி முடிவடைகிறது. முன்னோக்கி போன குரு பின்னோக்கி மீண்டும் மிதுனத்துக்கே வருகிறார். ஆக முன்னோக்கி போன குரு மீண்டும் மிதுனத்துக்கே பின்னோக்கி வரும் பொழுது யாருக்கெல்லாம் பின்தங்கிய பலன்கள், யாருக்கெல்லாம் மிக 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 சிறப்பான முன்னேற்றமான பலன்கள் என்பதையும் நாம் தெளிவாக பார்க்க போகின்றோம். அடுத்ததாக 22 இந்த அதிச்சார குரு பெயர்ச்சி என்பது 21/12/2025. அடுத்ததாக 22/12/2025 அன்று சுக்கிரன் பல செல்வங்களை, பல திருமண யோகத்தை செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவன் தனுசுக்கு பெயர்ச்சி அடைகிறார் அந்த 22/12/2025 அன்று. அடுத்ததாக ஏற்கனவே பெயர்ச்சியார் கொஞ்ச நாள் இருப்பார்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த புதனும் 25/12/2025 அன்று தனுசுக்கு வந்துடுறார். ஆக தனுசுல அடுத்ததாக என்ன வரப்போகுது?
கார்த்திகை முடிஞ்ச உடனே மார்கழி 1ஆம் தேதி சூரியன் அங்கே வந்துடுறார். ஏன்னா மார்கழி 16 வரைக்கும் இந்த டிசம்பர் இருக்கு. ஆக மார்கழி பிறந்த உடனே சூரியன் அங்கே வந்துடுறார். அப்போ என்ன இருக்கு? சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்கள் தனுசில் 2026 மிகப்பெரிய சாதனை புரிவதற்காக பல நல்ல யோகங்கள் உலகத்திற்கு படைப்பதற்காக தயாராகிவிட்டன. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இதற்கான அற்புதமான எல்லாருக்கும் என்னென்ன யோகங்கள், என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன தெய்வ வழிபாடுகள், என்ன பரிகாரங்கள் அப்படின்றத எல்லாருக்குமே தெளிவாக பார்க்க போகிறோம், துல்லியமாக பார்க்க போகிறோம். கிரகங்கள் ஆதாரமாக, கிரகங்கள் எந்தெந்த இடத்துல ஆதாரமாக இருந்து உங்களுக்கு ஆணித்தரமான பலன்களை தெல்ல தெளிவாக விளக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லா ராசியும் பார்ப்போம், சரிங்களா? ஆக இது வந்து பொது பலன். ஆக நேயர்களே, இது வந்து பொதுவான பலன். உங்க தனிப்பட்ட ஜாதக பிரம்மன் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி யோகங்களை கொடுக்க மாட்டார். எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்கள், ஒரே மாதிரி யோகங்கள் எது வேணாலும் கொடுக்க போவதில்லை. ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலையில் தெளியிருக்கார். அதை உங்க சுய ஜாதகத்தை தெரிஞ்சுட்டு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடையலாம். இந்த காலத்தில் என்ன செய்யலாம், என்ன தொழில் ஆரம்பிக்கலாம், திருமணம் பண்ணலாமா, வீடு வாசல் வாங்கலாமா, சுபகாரிய சொத்து வாங்கலாமா என்பதெல்லாம் வந்து உங்கள் சுய ஜாதகம், சரிங்களா? ஒரு நல்ல அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறோம், நல்ல அந்த வேலை கிடைக்குமா எப்படின்ற ஒரு உங்களை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இந்தந்த நல்ல காரியங்களை எப்போ நடக்கும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகம் மட்டுமே உங்கள் வாழ்க்கை உண்மையான யோகங்களை சொல்லும். கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பரை நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு ஒரு நல்ல நேரத்தை ஒதுக்கலாம். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஒரு நல்ல நேரம் ஒதுக்கி பார்க்கலாம், சரிங்களா? ஆக இப்போ எல்லா ராசிக்குமே டிசம்பர் மாத பலன்கள். டிசம்பர் மாத பலன்கள் கன்னி ராசினர்களே, உங்களுக்கான டிசம்பர் மாத பலன்கள் டிசம்பர் 1 முதல் 31 வரை. இப்போ முதல்ல ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, கன்னி ராசிக்கு 4, 7க்குரிய குரு பகவான் 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார் தற்போது. இவர் டிசம்பர் 21ஆம் தேதி வரையிலும் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்திலே இருப்பார். 11ஆம் இடம் லாபஸ்தானம், சந்திரனுடைய வீட்டில் கடக ராசியில உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள், சொத்து பிரச்சனைகள், ஏனென்றால் அவர் சகோதர பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் இதெல்லாம் தீரக்கூடிய நிலையில் பதவி முன்னேற்றங்கள். 11ஆம் இடத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடியது முதல்ல வந்து 5ஆம் இடத்துல பார்ப்பதா உங்களுடைய பதவி முன்னேற்றம் என்பது சிறப்பாக இருக்கும். செய்கிற முதலீட்டுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். செய்கிற தொழிலில் மேலும் மேலும் முன்னுக்கு வரலாம். எந்தவித காரியங்களும் தங்கு தடையின்றி வெற்றி அடையும். அதில் வந்து எந்தவித மாற்றமே இல்லை. அடுத்தடுத்த காரியங்களை மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய உறுதியாக ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? அப்போ அடுத்ததாக உங்களுக்கு இந்த 6/12/2025 அன்று செவ்வாய் வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்துக்கு போகிறார். இப்போ 4ஆம் இடம் கேந்திரஸ்தானம், குருவனுடைய இடம். அப்போ இந்த பூமி, சகோதரர் ஏற்பட்ட பூமி, இடம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஒரு நல்லபடியாக முடியும். கல்வி, உயர்கல்வி சிறந்த முறையில் அமையும். சிலருக்கு தொழில் கல்வி, மருத்துவம் சார்ந்த கல்வி கற்கக்கூடிய நிலை ஏற்படும். வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படும். வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படும். சரி, அடுத்ததா இந்த புதன் அவர் என்ன பண்றாரு? துலா ராசியிலிருந்து உங்க ராசி 2ஆம் இடத்து துலா ராசியிலிருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறார். ஆக உங்களுக்கு 2-11க்குரியவர் 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்திலிருந்தால், அதாவது தொழில் ரீதியான ஒரு இடமாற்றங்கள், தொழில் ரீதியான ஒரு இடமாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? இடமாற்றம், பயணங்கள், வருமானத்துக்குரிய பயணங்கள், நண்பர்களோடு சேர்ந்து பயணங்கள் பண்ணுவது, வருமானத்துக்குரிய பயணங்கள் பண்ணுவது, இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். சரிங்களா? பாதிப்பு எதுவும் இல்லை. இப்போ அடுத்து குருவுடைய அதிச்சார பயிற்சி 21/12/2025 என்று முடிவடைந்து மீண்டும் மிதுனத்துக்கே போயிடுறார். மிதுனம் 10ஆம் இடம். உத்தியோகத்தை இடமாற்றத்தை உறுதியாக கொடுக்கும். பதவியில் இடமாற்றம், உத்தியோகத்தில் இடமாற்றம் என்பது நிச்சயமாக ஏற்படும். பாதிப்பெல்லாம் ஏற்பட போவதில்லை. 10ஆம் இடத்துக்கு போகும்போது இடமாற்றம் என்னும் பதவியினுடைய இடமாற்றம், உத்தியோகத்தில் இடமாற்றம், தொழிலில் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். பாதிப்பு எதுவும் ஏற்பட போவதில்லை. நல்ல முன்னேற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா அடுத்தடுத்து கிரக மாற்றங்கள் பாருங்கள். மிதுனத்துக்கு போயிட்டாரு. அப்போ மிதுனத்திலிருந்து எங்கே பார்ப்பாரு? தனுசுவை. அப்போ தனுசுல என்னென்ன கிரகங்கள் வருது? முதல்ல செவ்வாய் போயிடுச்சு. இப்போ புதன் வந்து விருட்சத்திலிருந்து என்ன பண்ணுறாரு? அவர் மாறிடுவார். அடுத்து சுக்கிரன் தனுசுக்கு வந்துடுவார். சுக்கிரன் வந்து அவரும் விருட்சத்திலிருந்து என்ன பண்ணுறாரு? 22/12/2025 அன்று அவரும் விருட்சத்தில் வந்து விருட்சத்திலிருந்து தனுசுக்கு வந்துடுவார். விருட்சத்திலிருந்து தனுசுக்கு வந்துடுவார். இப்போ ஏற்கனவே செவ்வாய் புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் தனுசுக்கு வந்துடுது. அப்போ கார்த்திகை 15 முடிஞ்சு, அதாவது கார்த்திகை 15, கார்த்திகை மாதம் முடிஞ்ச உடனே கார்த்திகை 15லிருந்து கார்த்திகை 30 வரையிலும் சூரியன் ஆப்பட்ட விருட்சத்திலிருந்து மார்கழி தொடங்கின உடனே தனுசு ராசிக்கு வந்துடுறார். ஆக இத்தனை கிரகங்களும் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் புத்தாண்டுடைய உங்களுடைய எதிர்கால திட்டத்திற்கு வெற்றி அடையக்கூடிய ஒரு சிறப்பான அம்சத்தோடு அந்த இடத்துல உட்கார்ந்துருது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷ தத்துவப்படி செவ்வாய் அந்த இடத்துல இருந்து, செவ்வாய், சூரியன், சுக்கிரன் அந்த இடத்துல இருந்து குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள் அத்தனை இந்த கார்த்திகை மாதம் முன் பிற்பகுதியில் மிகப்பெரிய சோதனையை சந்திச்சிருப்பீங்க. அதில் மாற்றமே இல்லை. அந்த பிரச்சனையெல்லாம் விலக போகுது. ஏன்னா இப்போ அத்தனை பிரச்சனைக்கு ஒரு கிரகங்களும் குருவனுடைய இடத்துல போய் உட்காந்து குரு பார்வையில் வந்துடுது. தனுசுல உட்காந்து சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்கள் தனுசுல உட்காந்து மிதுனத்துக்கு பயிற்சி அடைந்த குருவால், கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி அடைந்த குருவால், அதாவது அதிச்சார பயிற்சி முடிவடைந்து மிதுனத்திலிருந்து குரு பார்க்கக்கூடிய நிலை ஏற்பட்டு போகுது. அப்போ ஏற்கனவே ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளுமே தீரக்கூடிய நிலை ஏற்பட்டு போகும். அதில் மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ 2026 நல்ல யோகங்கள் ஏற்பட போகுது என்பதற்காக இந்த டிசம்பர்லேயும் நல்ல கிரக மாற்றங்கள் ஏற்பட்டு போகுது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது வந்து பொதுவான பலன் கன்னிராசினியர்களே. இப்போ பிரம்மன் வந்து ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு தலையெழுத்து இருப்பார். அதாவது உங்களுடைய மனசில் நினச்ச காரியங்கள், ஒரு வியாபாரமோ, ஒரு உத்தியோகமோ, ஒரு வேலை வாய்ப்போ, ஒரு திருமண யோகமோ, ஒரு புத்திர யோகமோ, பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டது, இது எல்லாம் வந்து எப்போ நடக்கும் அப்படின்றத உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தில் எழுதியிருப்பார். வாழ்க்கையில் இந்த இப்போ என்ன நடக்க போகிறது, இந்த நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்க, அது எப்போ நல்லபடியாக நடக்குமா அப்படின்றது எல்லாமே பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தில் எழுதியிருக்கார். இது வந்து பொதுவாக சொல்லக்கூடிய பலன். இது ஒரு 50% எடுத்துக்கணும். உண்மையே இது இப்போ இந்த காலத்தில் நடக்கும், இந்த மாதம் இது நடக்கும், இந்த காலம் இது நடக்கும், இல்லை அடுத்த மாதம் இது நடக்கும் அப்படின்றத ஆணித்தரமாக உங்கள் ஜனன ஜாதகத்தில் சொல்லலாம், அடித்து சொல்லலாம். புரிஞ்சுட்டீங்களா? அது கீழே ஒரு நம்பர் நோட் பண்ணிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.